அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழி நடந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், இந்த நல்லதோர் நேரத்தில் இங்கே ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் உண்டாகட்டுமாக. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் மூன்றாவது தராவீஹை நாம் நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். ஆலை இம்ரானுடைய அந்த சூறாவை முழுமையாக தொழுகையில் நாம் ஓத கேட்டோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த சூறாவிலே பல்வேறு தகவல்களை, உம்மத்திற்குண்டான நல்ல பல செய்திகளை பரிமாறுகிறான். நல்லடியார்கள் சாலிஹீன்கள் எப்படி இருப்பார்கள், முத்தகீன்களின் பண்புகள் என்ன என்பதை எல்லாம் ரொம்ப அடுக்காக அற்புதமாக அல்லாஹ் எடுத்துரைக்கிறான். அன்பிற்கினியவர்களே, பொதுவாக உண்மையான வீரன் என்றால் யார் அப்படின்னு நாம் யதார்த்தமாக நமக்கு மத்தியில் கேட்டுக்கொண்டால் நாமெல்லாம் நினைப்போம், யார் வந்து பிறரை சண்டையில் வீழ்த்துகிறானோ, யார் பிறரை மிகைக்கிறானோ அவன்தான் வீரன் என்று நாம் நினைப்போம். ஆனால் குர்ஆனும் ஹதீஸும் நம்முடைய முன்னோர்கள் சாலிஹீன்கள் நிஜமான வீரன், உண்மையான வீரன் யார் என்று சொல்லும் போது நமக்கு இப்படி சொல்கிறார்கள், யார் கோபத்தை வென்று விழுங்கி கோபத்தை அடக்கிக் கொண்டு தன்னை கட்டுப்படுத்திக் கொள்கிறாரோ அவர்தான் வீரன் என்று நமக்கு குர்ஆன் ஹதீஸும் பேசுகிறார். இது ஒரு வகையான வீரம். எப்படி உடலில் தேக ரீதியான வீரம் அவசியமோ அதே போல மன ரீதியான வீரமும் அவசியம்தான். பலர் இதிலே தோற்று போவார்கள். பிறரை அடிப்பது, பிறரை திட்டுவது, பிறரிடத்திலே நம்முடைய வீரத்தை வெளிப்படுத்துவது, இதுதான் வீரம் என்று நினைப்பார்கள். ஆனால் குர்ஆன் சொல்லுகிறது, நல்லடியார்கள் யார் என்றால் வல் காதிமீனல் கைல், அவர்கள் கோபத்தை வென்று விழுங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அது ஒரு சாதாரண குணம் அல்ல, அது எல்லோருக்கும் வந்திடாது. எல்லோருமே ஒருவர் தன்னை கோபப்படுத்துகிற போது, தனக்கு கோபம் வருவது மாதிரி நடக்கிற போது உடனே சட்டுன்னு கோபப்படுவார். அது யதார்த்தம். கேட்டா என்ன சொல்வாரு? கோபம் இல்லாமல் ஒரு மனிதன் வாழ முடியுமா? கோபம் என்பது இயல்பான ஒரு குணம் தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. கோபம் என்பது இயல்பான ஒரு குணம். மனிதனுக்கு மத்தியில அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய அந்த நரம்புகள், நாடி நரம்புகளில் உண்டான வேகமும் உணர்ச்சியும் நமக்கு கோபத்தை வெளிப்படுத்ததான் செய்யும். ஆனால் மார்க்கம் சொல்லுகிறது, உண்மையான முஃமின் யார் என்றால் கோபத்தை அவர் கட்டுப்படுத்திக் கொள்வார். தேவையான இடத்தில் கோபத்தை வெளிப்படுத்த வேண்டும், அதுவும் மிக சரியான அளவில் வெளிப்படுத்த வேண்டும். ஒருவர் நம்மை திட்டுகிறார், நாம் மன்னித்து விட்டு போகவும் செய்யலாம்.
இல்லை நாம் மறுபடியும், அதாவது நாம் அவருக்கு பகரமாக திட்ட வேண்டும் என்று நினைத்தால் மிக சரியான வார்த்தையை கொண்டுதான் நாம் சொல்வோம். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்வான், ஒரு தீமைக்கு நீங்கள் பகரம் தருவதாக இருந்தால் அதுபோல ஒன்றை தான் பகரமாக தர வேண்டும், கூடுதலாக தந்துவிடக்கூடாது. சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒரு மனிதன் திட்டினார், கேட்டுக்கொண்டே இருந்தார். அவர் திட்டி முடித்த பிறகு கேட்டாங்க, இந்த இந்த திட்டி முடிச்சுட்டியா கேட்டாங்க. ஏன் இன்னும் திட்டணுமா? திட்டுறதுக்கு எனக்கு நிறைய வார்த்தை இருக்கு, நான் இன்னும் திட்ட தயார்னு சொல்லி அந்த மனிதர் சொன்னார். அதுக்கு பிறகு அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய அடிமை பெண்ணிடத்துல தண்ணீரை வரவழைத்தார்கள், வதூ செய்தார்கள். வதூ செய்து முடித்த பின்பு கிபிலாவை முன்னோக்கி அமர்ந்து, அல்லாஹுவே, இந்த மனிதர் என்னை எனக்கு தெரியாத பல விஷயங்களை கொண்டு திட்டுகிறார், என்னிடத்தில் இல்லாத அல்லது என்னிடத்தில் இருக்குதா இல்லையா என்பதை தெரியாத சில தன்மைகளை கொண்டு திட்டுகிறார். அவர் அவர் சொல்லுகிற வார்த்தையில் உண்மையாளராக இருந்தால் என்னை மன்னித்து, என்ற அந்த குணம் இருக்குது போல எனக்கு அது தெரியல, அதனால என்னை நீ மன்னித்துக் கொள், என்னை மன்னித்துக். இல்லை, அவர் சொல்லக்கூடிய வாதத்தில் அவர் சொல்லக்கூடிய வார்த்தையில் பொய்யராக இருந்தார், என்னிடத்தில் இல்லாத ஒன்றை கொண்டு என்னை திட்டினால் நீ அவரை மன்னித்து விடு என்று அதற்கு அபூ ஹுரைரா துவா செய்தார். இது எவ்வளவு பெரிய பண்பு பாருங்க. இந்த பண்பு நம்மகிட்ட வருமா? ஒருவர் நம்மை திட்டுகிறார், நம்ம இடத்துல அந்த குணம் ஒருவேளை இருந்தால் கூட நாம் அதை இல்லை என்று அவரிடத்திலே வாதிட்டு அவரை நாம மறுபடியும் திட்டுவோம், அவருக்கு நாம் வேறு ஏதேனும் ஒரு தண்டனை கொடுப்போம். ஆனால் சையதுனா அபூ ஹுரைரா அவர்கள் அந்த மனிதருக்கு அவர்கள் துவா செய்கிறார்கள், அல்லாஹ்வே அவரை மன்னித்துக் கொள், அல்லாஹ்வே என்னை மன்னித்துக் கொள். இப்படி கோபத்தை அடக்கி வாழ்ந்தவர்கள் தான் நம்முடைய முன்னோர்கள் சாலிஹீன். அது ஒரு நல்ல பண்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மூன்று விஷயங்கள் முஃமின்களுடைய குணங்களில் என்று உள்ளது. தலாசும் மின் அஹ்லாக்கில் முஃமினீன், ஒரு மூன்று விஷயங்கள் முஃமின்களுடைய குணம் சார்ந்தது. மன் இதா கதிப லம் யுத்கில்ஹு கதபுஹு ஃபீ பாத்தில், அவர் கோபப்பட்டால் அவருடைய கோபம் அவரை தவறான வழியில் அழைத்துச் செல்லாது. கோபப்படுவார், ஆனால் அந்த கோபத்தை அவர் கட்டுப்படுத்தி அதன் மூலமாக பாத்திலோ அல்லது தவறான விஷயங்களோ செய்துவிட மாட்டார். அதே போல் அவர் ஒருவர் மீது திருப்தி கொண்டால், சந்தோஷம் கொண்டால், அந்த சந்தோஷம் சத்தியத்தை சொல்வதை விட்டு அவரை தடுக்காது. ஒருத்தர் மேல நமக்கு வந்து திருப்தியாக சந்தோஷமாக இருக்கிறோங்கிறதுக்காக அவருடைய தப்புகளை தவறுகளை நாம் வந்து அனுசரித்து போக முடியும். அவரிடத்திலே அவர் ஹக்கை விட்டும் தவறினால் நாம் எடுத்துரைக்க வேண்டும். இது ஒரு முஃமினுடைய குணம். மூன்றாவதாக, அவர் சக்தி பெற்றால், ஏதேனும் அதிகாரமோ ஆட்சியோ அவருக்கு கிடைத்தால் பிறர் பொருளை அவர் தீண்ட மாட்டார்.
எது அவருக்கு அனுமதிக்கப்படலையோ அப்படிப்பட்ட பொருளை அவர் தீண்ட மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஃமின்களுடைய மூன்று குணங்களை நமக்கு வரையறுத்து சொல்வார். இஸ்லாமிய பெரியவர்களே, நம்முடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள், இப்பொழுது நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சில சமயத்துல நம்மிடத்தில் வெளிப்படக்கூடிய இதுபோல தன்மைகள் கூட நம்முடைய தோல்விக்கோ நம்முடைய அந்த பலகீனமான ஒரு நிலைக்கோ காரணமாக இருக்கலாம். இதே துனியாவுல இதே பூமியில் தான் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்திருக்கிறார்கள். சில சமயத்தில் எதிரிகளுக்கு எதிராக வெற்றியெல்லாம் பெற்றிருக்கிறார்கள். இன்று நாம ரொம்பவும் சிறுபான்மை சமுதாயமாக வாழ்ந்து கொண்டு பல்வேறு வகையான இழிநிலையை நாம் சந்திப்பது போல தெரிகிறது. இதற்கு நாம எங்கோ காரணங்களை தேட வேண்டியதில்லை. நம்மிடத்தில் சாலிஹீன்களின் குணம் இல்லை, நம்மிடத்தில் முத்தகீன்களின் பண்பு இல்லை. அதை நாம் கொண்டு வந்துவிட்டால் மிகப்பெரிய சாலி, மிகப்பெரிய வெற்றியாளர்களாக மாறும். மன்னர் மன்சூர் என்கிற ஒரு மன்னர் அப்பாசியா கலீஃபாக்கள் உள்ளவர். அவருடைய சபையில ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அவங்க அமர்ந்திருக்கிறார். அப்ப அந்த இடத்துல ஒரு மனிதர் கொண்டு வரப்படுகிறார். அவர் ஏதோ மன்னருக்கு எதிராக பேசியிருக்கிறார் அல்லது ஏதோ செய்திருக்கிறார். பொதுவாக மன்னர் அப்படின்னு சொன்னால் உடனே சரியத்திற்கு எதிரான ஏதேனும் குற்றம் செய்தால், சரியத்திற்கு அனுமதிக்கப்படாத காரியங்கள் செய்தால் அதற்கு தண்டனை வழங்குவது இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்பட வேண்டும். ஒரு விபச்சாரம் செய்தால் மக்கள் மத்தியில் அவருக்கான தண்டனை என்னவோ அதை வழங்கப்பட வேண்டும். ஆனால் அந்த மன்சூர் மன்னர் மன்சூருடைய சபையில ஒருவர் தண்டிக்கப்பட இருக்கிறார், ஏதோ ஒரு தவறு செய்வதற்காக. மன்னருக்கு அவர் ஏதோ ஒரு தவறு செய்திருக்கிறார். அப்ப அவரை கொல்லப்படுவதற்கு முன்னால அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, மன்னரே, நான் உங்களுக்கு ஒரு ஹதீஸை நினைவூட்டுகிறேன்னு சொன்னாங்க. சொல்லுங்க, என்ன ஹதீஸ்? இதாக்கான யௌமுல் கியாமத், கியாமத்து நாள் அன்று நாதா முனாதி பைன யதையில்லாஹ், அல்லாஹ்வுக்கு முன்னிலையிலே ஒரு அழைப்பாளர் இப்படி அழைத்து சொல்வார். அது கியாமத்து நாளையில அல்லாஹ்வுக்கு முன்னிலையிலே ஒரு அழைப்பாளர் இப்படி அழைத்து சொல்வார், யாருக்கெல்லாம் அல்லாஹ்விடத்தில் ஏதேனும் உபகாரம் இருக்கிறதோ அவர் முந்திக் கொண்டு வரட்டும், அவர் எழுந்து வந்து ரப்பிடத்திலே அந்த உபகாரத்தை வாங்கிக் கொள்ளட்டும். மன்கானத்தில் எதுவும் இந்தல்லாஹி ஃபல்யதகத்தம். ரசூலுல்லாஹி சொல்றாங்க, அந்த இடத்தில் யார் எழுந்து வருவார்கள் என்றால் யார் தனக்கு இழைக்கப்பட்ட குற்றத்தை மன்னித்து விடுவாரோ அவர் தான் எழுந்து வருவார் ரப்பிடத்தில் அந்த உபகாரத்தை வாங்குவதற்காக. இது என்ன உபகாரம்? அது சஸ்பெண்ட். ஆக இப்படியெல்லாம் நமக்கு ஹதீஸில் நினைவூட்டப்படுகிறது. எதற்கு சொன்னா, இந்த உலகத்திலே கோபத்தை வென்று விழுங்கக்கூடிய, கோபத்தை கட்டுப்படுத்தி வாழக்கூடிய, தனக்கு இழைக்கப்படக்கூடிய குற்றங்களை மன்னித்து பழகக்கூடிய தன்மை வந்தால் வறுமையில் எல்லோரும் பொதுவாக இருக்கிற போது நாம் மட்டும் எடுத்து அல்லாஹ்விடத்தில் அந்த சிறப்பான விஷயங்களை பெற செல்ல முடியும்.
குர்ஆனில் இப்படி பல தகவல்கள் நமக்கு நினைவூட்டப்படுகிறது. இப்போ கோபத்தை அடக்குவதற்கான முறை என்ன? எதை நாம் செய்தால் அந்த கோபங்கள் நம்மை விட்டு நீங்கும் என்றால் முதல் கட்டமாக நாம் சொல்லிட்டு ஒதுவு செய்து கொள்வது. ஏன்னா கோபம் என்பது ஷைத்தானுடைய தன்மை. ஷைத்தான் நெருப்பினால் படைக்கப்பட்டுள்ளான். நெருப்பை தண்ணீரை கொண்டுதான் அணைக்க முடியும். இப்ப நாம தண்ணீரை மேல ஊத்துறதுக்கு பதிலாக ஒதுவு செய்து கொண்டால் ஒரு சவாபும் கிடைச்சிடும், கோபமும் அடங்கும். இப்ப ஹதீஸ்ல வந்திருக்கு, உங்களில் ஒருவர் கோபப்பட்டால் அவர் ஒதுவு செய்து கொள்ளட்டும், ஏனென்றால் கோபம் என்பது ஷைத்தானுடைய குணம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப தெளிவாக ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கிறார். இது ஒரு முறை. மற்றொன்று, நின்ற நிலையில் கோபம் வந்தால், ஏன்னா நிற்கும் போது நம்முடைய உடல் உறுப்புகள் எல்லாம் உஷாரா இருக்கும். ஒருத்தர் நம்மளை ஏதாவது கோபப்படுத்தினா படான்னு அடிச்சிருவோம். அப்ப நின்ற நிலையில் கோபம் வந்தால் அவர் வந்து உட்கார்ந்து கொள்ள வேண்டும். அவர் உட்கார்ந்து உட்கார்ந்தா கொஞ்சம் சாந்தமாகும். உட்கார்ந்தும் கோபம் அடங்கவில்லை என்று சொன்னால் படுத்துக் கொள்ளட்டும். பல் எழுத்தஞ்சல். ஏன் எதனால இப்படி எல்லாம் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க? கோபத்தை வெளிப்படுத்தி ஏதாவது ஒன்று செஞ்சிடக்கூடாது. ஏன்னா சில சமயத்துல கோபம் என்பது ஒரு குடும்பத்தில கணவன் மனைவிக்கு மத்தியில தலாக்கை கொண்டு வந்து சேர்க்கிறது. அண்ணன் தம்பிக்கு மத்தியில சொத்து பிரச்சனைகள் கோபம் வந்தால் அவரும் இவரும் பேசிக்கொள்ளாமல் பல ஆண்டுகள் அவர்களுக்கு மத்தியில இடைவெளியை உண்டாக்கும். ஒரு சமூகத்தில் பிளவை ஏற்படுத்தும். நிறைய பாதகங்களில் கோபம் உண்டாகும். கோபப்படக்கூடிய நபருக்கு மிக சரியான முறையில புத்தி வேலை செய்ய, அந்த காலத்துல சொல்லுவாங்க, யாத்திரைக்காரனுக்கு புத்தி மட்டும் அவன் ஏதாவது ஒன்று செஞ்சிருவான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலிருந்து நம்மை காத்துக் கொள்ள வழி சொல்கிறார்கள். உட்கார்ந்து கொள்ளுங்கள், படுத்துக் கொள்ளுங்கள், கோபத்தை மட்டும் நீங்கள் வெளிப்படுத்தினார்கள். இது ஒரு முறை. அடுத்ததாக அந்த இடத்தை விட்டு நாம நகர்ந்து சென்று விடுவோம். அப்புறம் பார்த்துக்கலாம். இப்படியே கோபம் வந்துச்சு, அந்த இடத்தை விட்டு நம்ம விறுவிறுன்னு போயிட்டோம்னா கொஞ்ச நேரத்துல நம்ம வேற மைண்ட் டைவர்ட் ஆகிடும், நமக்கு வந்து கோபம் வெளிப்படாமல் இருக்கும். மிக குறிப்பாக அந்த நேரத்தில் நாம அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுவதும் ஒரு முறை. காரணம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஒரு இரண்டு நபர்கள் கோபத்திலே திட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒருவருக்கு ரொம்ப கோபம் வந்து முகமெல்லாம் சிவந்து போய் நரம்புகள் எல்லாம் புடைக்க தொடங்கியது. அப்ப ரசூலுல்லாஹி சொன்னாங்க, இன்னி அஅலமு கலிமத்தன் லவ் காலஹா, நான் இவர் விஷயமாக ஒரு கலிமாவை அறிந்திருக்கிறேன், அவர் மட்டும் அந்த கலிமாவை சொன்னால் அவரை விட்டும் அந்த நிலை நீங்கும், கோபம் நீங்கும். அது என்ன கலிமா? தஅவ்வது பில்லாஹி மினஷ் ஷைத்தான். அவர் அல்லாஹ்வை கொண்டு பாதுகாப்பு தேடட்டும் ஷைத்தானை. அப்ப அந்த இடத்திலே நாம் உடனே அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லிவிட்டால் கோபம் நீங்கிவிடும். எப்படியாவது வாழ்க்கையிலே நம்மை நாம் நல்லடியார்களாக ஆக்கிக் கொள்வதற்கு சில தன்மைகளை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அதில் ஒன்று, நம்முடைய கோபங்களை வெளிப்படுத்தாமல் பொறுமையோடு வாழ வேண்டும்.
சஹாபாக்களுடைய காலத்தில் பல கட்டங்களில் முஷ்ரிக்கீன்களும் யூதர்களும் கோபத்தை உண்டாக்கும்படியான வார்த்தைகள் எல்லாம் சொன்னார்கள். இந்த கூட ஒரு வசனம் வந்தது, லக்கத் சமிஅல்லாஹு கௌலல்லதீன காலு இன்னல்லாஹ ஃபகீரும், அல்லாஹ் ஏழை, நாங்கள் பணக்காரர்கள். இது அல்லாஹ் வந்து பொறுமையாக கேட்டுருப்பாங்க, ஏன்னா அவன் வந்து மிகப்பெரிய பொறுமைசாலி. ஆனா நம்மால கேட்க முடியுமா? சஹாபாக்கள் மதீனாவில இதை கேட்டாங்க. மக்காவில கேட்டாங்கன்னா மக்காவில் அவங்க வந்து ரொம்ப சிறுபான்மை சமூகம். ஆனால் மதீனாவிலே பெரும்பான்மையாக வாழ்ந்த அந்த நேரத்தில் யூதர்களுடைய கொட்டத்தை, அவர்களுடைய அந்த வேலைகளை, அந்த சேட்டைகளை எல்லாம் அடக்கக்கூடிய சக்தி இருந்த அந்த நேரத்தில் அவர்கள் இந்த வார்த்தையை கேட்கிறார்கள். அல்லாஹ் சொன்னார், பொறுமையாக இருக்கு, சனக்துபு மா காலு, அவங்க சொன்னது உள்ள நாம எழுதி வச்சிருக்க மறுமையில தண்டனை கொடுப்போம். இப்ப இதெல்லாம் நமக்கு எதை உணர்த்தது? அரசியல்வாதிகள், அதிகாரிகள், ஆட்சியாளர்கள் நமக்கு என்ன வார்த்தைகளை சொன்னாலும், நம் மீது என்ன பல சட்டங்களை புகுத்தினாலும் திணித்தாலும் நாம் அதற்காக வேண்டி கோபப்பட்டு விடக்கூடாது. அல்லாஹ் அதில் ஒரு கைது வைத்திருக்கும். அது என்சிசி அல்லது என்ஆர்சி எது நமக்கு கொண்டு வந்தாலும் சரி, எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு முன்மாதிரியாக வாழ்ந்திருக்கிறார்கள். பொறுமையோடு ரப்பிடத்தில் உதவி தேடும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை முத்தகீன்களுடைய நட்பு கொண்டு நற்பண்பு கொண்ட மக்களாக ஆக்கியருள் புரிவானாக. அவன் வாழ சொன்ன பிரகாரம் வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக என்கிற நல்ல துவாக்களோடு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி.